அனைவருக்கும் வணக்கம். எல்லோருக்கும் சந்தோஷமான செய்தி. இந்த வருஷம் பிறந்ததுக்கு மிக மிக சந்தோஷமான செய்தி, வாகன இறக்குமதிக்கு அனுமதி வழங்கியாச்சு. அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கன பேர் எதிர்பார்த்து கொண்டிருந்த வாகனம் சுசுகி Wegon R. அந்த வாகனத்துக்கு உத்தியோகபூர்வ பூரண அனுமதி வழங்கியாச்சு. சுசுகி Wegon R எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் முந்தி பார்த்தீங்கன்னு சொன்னால் 2016-17இல் 35-40 லட்சம் ரூபா போனது. இப்போ செகண்ட் ஹேண்ட் வாகனமே 70-75 லட்சம் ரூபா சொல்லியினம். இந்த சுசுகி வாகனம் உண்மையில் பிராண்ட் நியூவாக வரைக்க என்ன விலைக்கு வரும், இந்த வாகனம் நீங்கள் என்ன விலைக்கு பிராண்ட் நியூவாக எல்லா டேக்ஸும் சேர்த்து என்ன விலைக்கு வேண்டலாம் என்று நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த சுசுகி Wegon R வாகனம் பல விலைக்கும் வரும் என்று பலதரப்பட்ட செய்தி ஊடகங்களும் சொல்லுது. சில தரப்பில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 1 கோடிக்கு மேலே இந்த வாகனம் விலை போகும் என்றும், சில தரப்பில் 50-60 லட்சம் ரூபாய்க்கு தான் விற்பனை வரும் என்றும் பல்வேறுபட்ட கருத்துக்கள் மக்களை போட்டு குழப்புது. அந்த குழப்பத்துக்கு ஒரு தீர்வு காண்ற விதமாக தான் இந்த வீடியோ அமைய போகுது. இப்போ தான் சேனலுக்கு முதல் தடவையாக வாரீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் பிராண்ட் நியூ வாகனங்கள் மற்றும் பாவித்த வாகனங்கள் சம்பந்தமாக வழமையாக வீடியோ போடுற நாங்கள் இதுகள் சம்பந்தமான வீடியோ நீங்கள் பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் சிம்பிளை தட்டி விடுங்க. இப்போ நாங்கள் இந்த சுசுகி Wegon R சம்பந்தமான விவரங்களை பார்ப்போம். இலங்கையின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள உத்தரவுன்ற பேரில் இலங்கையில் பிப்ரவரி மாதத்தில் இருந்து வாகன இறக்குமதிக்கு அனுமதி வழங்கியாச்சு. அதாவது ஜனவரி 28 உத்தியோகபூர்வ அனுமதி வழங்கப்பட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் வாகனங்களும் வந்து இப்போதைக்கு அம்பாந்தோட்ட துறைமுகத்தில் வந்து படிப்படியாக கட்டங்கட்டமாக இறக்குமதி ஆகுது. அந்த வகையில் வெகனாரம் வந்து இறக்குமதி ஆக போகுது. இதுண்ட வித்தவுட் டேக்ஸ், அதாவது இந்த வாகனம் இந்த சுசுகி Wegon R பார்த்தீங்கன்னு சொன்னால் டேக்ஸ் இல்லாமல் 35 லட்சம் ரூபாய்க்கு இறங்குது. இந்த வெகனாருன்ற கண்டிஷனை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து பிராண்ட் நியூ இல்லை, ஜப்பானில் 3 வருட காலம் ஓடி இந்தியாவில் ரீகண்டிஷன் பண்ணப்பட்டு ஸ்ரீலங்காவுக்கு வாருது. உங்களுக்கு தெரியும் ஸ்ரீலங்காவில் ஓடுறதுக்கும் ஜப்பானில் ஓடுறதுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குன்னு சொல்லி. அங்கே எப்படித்தான் ஓடினாலும் பட்டை அடிக்காது. அங்கே இருந்து கொண்டு வந்தால் அது வந்து பிராண்ட் நியூ மாதிரி தான். இது வந்து பிராண்ட் நியூ வந்து பதிவில் வராட்டிக்கும் எப்படியும் உங்களுக்கு வந்து புத்தகத்தில் வந்து ரீகண்டிஷன் தான் வரும். ஆனால் இது வந்து பிராண்ட் நியூ மாதிரி தான். பிராண்ட் நியூ மாதிரி இறக்குமதியாகிற இந்த ரீகண்டிஷன் சுசுகி Wegon R stingray இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 35 லட்சம் ரூபாய்க்கு கரெக்டாக வந்து இறங்குது. எங்கே அம்பாந்தோட்ட துறைமுகத்தில் வந்து இறங்குது. அதுக்கு பிறகு இதுண்ட வரி எல்லா வரியும் சேர்த்து கடைசியாக ஃபைனலாக கஸ்டமருக்கு ஒரு விலைக்கு விற்பனைக்காக வரும். அதைத்தான் நாங்கள் இதில் என்னென்னு பார்க்க. இப்போதைக்கு ஜப்பான் வாகனங்களுக்கு மட்டும்தான் இறக்குமதிக்கு அனுமதிக்கு வழங்கியிருக்கிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் Corolla car, Honda Vezel car, Yaris car இப்படியான கார்களுக்கு தான் இறக்குமதி வழங்கியிருக்கிறோம். இறக்குமதிக்கு அனுமதி வழங்கியிருக்கிறோம். இன்னும் இந்தியண்டைக்கு அனுமதி வழங்கலை. அதாவது அல்டோ காருக்கெல்லாம் இன்னும் அனுமதி வழங்கலை. அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த 3 வருஷம் ஓடின இந்த வெகனாருக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் 3/2 வீதம் டேக்ஸ் அறவிடுகினம். இந்த வரி அறவீட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் சிசி அடிப்படையிலையும் வந்து அளவிடலாம், அல்லது இதுண்ட 3/2 பங்கு வீதத்திலையும் அளவிடலாம். சிசி அடிப்படையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த Wegon R வந்து 628 சிசி. ஆனால் இவேண்ட உத்தரவு உத்தியோகபூர்வ அறிவிப்பின்படி 500 சிசிக்கு மேற்பட்ட வாகனங்களுக்கு எல்லாத்துக்கும் 18 லட்சம் ரூபா வரி அறவிடுகிறார். அந்த வகையில் வித்தவுட் டேக்ஸில் 35 லட்சம் ரூபாய்க்கு வார வெகனாருக்கு 18 லட்சம் ரூபா வரி சேர்த்தா 53 லட்சம் ரூபா வருகுது. அதை விட நாங்கள் 2019ஆம் ஆண்டுக்கு முன்னர் Wegon R இறக்கேக்க கப்பல் வரி, சுங்க வரியல் அந்த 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 கணக்கெடுப்பின்படி இப்போ நாங்கள் அதுக்கு 10 லட்சம் ரூபா போட்டோம்னு சொன்னால் 63 லட்சம் ரூபா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கால டீலர்ஷிப் வரி, ஒவ்வொரு கொம்பனியில் வைக்கிற விலை, ஒவ்வொரு கை மாறேக்களையும் விலையில் வந்து அதிகரிக்கும். அதெல்லாம் கணக்கு பண்ணி இறுதியாக ஒரு விலைக்கு வரும். அது என்ன விலைன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 77,50,000 ரூபா. 77,50,000 ரூபாய்க்கு தான் கஸ்டமர் உங்களுக்கு விற்பனைக்காக வரும். ஆக நீங்கள் இந்த விலையை அண்டித்தான் 1-2 லட்சம் ரூபா வித்தியாசம் வரும். இந்த விலையை அண்டித்தான் Wegon R Stingray இது வந்து விற்பனைக்காக வரும். ஆக 1 கோடிக்கு மேலே வரும்ன்றதெல்லாம் வந்து சும்மா இடையில உள்ளவர்கள் கட்டின கட்டுக்கதை. அதாவது இப்போ Wegon R பாவிக்கிற விற்பனையாளர்கள் அல்லது இடையில பாவித்த வாகனங்கள் விற்கிற விற்பனையாளர்கள் தாங்கள் ஒரு வதந்தியை கிளப்பி புதிதாக விலையை கூட்டுற ஒரு செயற்பாட்டை மேற்கொள்ளுகிறார்கள். நீங்கள் எந்த ஒரு வதந்திகளை நம்ப வேண்டாம். இந்த Wegon R என்ற விலை 77,50,000 ரூபாயை அண்டித்தான் விற்பனைக்கு வரும். இதுதான் 2025ஆம் ஆண்டுக்கு விற்பனைக்கு வர இருக்கிற புதிய ஸ்ட்ரிங்ரே Wegon R. எல்லாரும் பிராண்ட் நியூ வாகனங்களை எடுத்து ஓடி சந்தோஷமாக இருங்க. ஓகே மக்களே, 5 வருஷமாக காத்திருந்த காத்திருப்புக்கு ஒரு முற்றுப்புள்ளியும் கிடைக்க போகுது. இந்த மாதம் நீங்கள் புத்தம் புதிய வாகனங்களை வாங்க போகிறீங்க. நீங்கள் Wegon R வாங்க போகிறீங்கன்னு சொன்னால் கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிரியோசனமாக இருந்திருக்கும். மறக்காமல் சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொண்டு தாங்க. இன்னும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.